அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இதன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஷாபான் மாதத்தின் பதினைந்தாவது இரவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினான்கு ரக்காயத்துக்கள் தொழுததை நான் கண்டேன். தொழுத பின் பதினான்கு தடவை அல்ஹம்து சூராவை ஓதினார்கள். பதினான்கு தடவை குல் அஊது பிரப்பில் ஃபலக் ஓதினார்கள். பதினான்கு தடவை குல் அஊது பிரப்பின் நாஸ் சூரத்துக்களை ஓதினார்கள். பின்பு ஆயத்துல் குர்சியை ஒரு தடவை ஓதினார்கள். பின்பு லக்கத் ஜாக்கும் என்ற சூரா தௌபாவில் உள்ள நூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்தை ஓதினார்கள். பின்பு கூறினார்கள், நான் செய்ததை போன்று யார் செய்வார்களோ அவர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட இருபது ஹஜ்ஜின் நன்மையும் இருபது ஆண்டுகள் நோன்பு நோற்ற நன்மையும் வழங்கப்படும். அன்றைய பகல் யார் நோன்பு நோற்றார்களோ அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகள் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும். ஆதாரம் பைஹக்கி, தப்சீர் துர்ருல் மந்தூர். இவைகளே பராத்திரவில் முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய அமல்களாகும்.